எல்லா தெய்வத்தையும் தாண்டி நமக்காகவே உருவாக்கப்பட்டு நமக்காகவே வழிநடத்தக்கூடிய நமது பிரார்த்தனைகளை இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு குலதெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. பேரே குலதெய்வம். நம்முடைய குலத்தை, நம்முடைய வம்சத்தை, நம்முடைய வம்சாவழியை, நம்மை, நமது குடும்பத்தை இவனை வழிநடத்துறதுக்காகவே இருக்கப்பட்ட ஒரு தெய்வம் தான் குலதெய்வம். நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே காரணகர்த்தா யாருன்னா குலதெய்வம் மட்டும்தான். குலசாமி விஷயத்தில் அந்த வழிபாட்டு முறையில் நவீனம் என்ற பெயரில் நீங்கள் மாற்றாதீங்க, அது உங்கள் வேலை கிடையாது. நீங்கள் வணங்கணும் அப்படின்றதுக்காகவே உங்கள் சுயநலத்துக்காக தான் வணங்க. சுயநலம் தான் சொல்லுவேன் நான் ஈஸியாக, சுயநலம் தான். நீங்கள் தெய்வத்தை கும்பிட்றதே சுயநலம் தானே. உங்களுக்கு வேணும் தானே இப்போ நிற்கிறீங்க. காலகாலமாக புண்ணிய ஆத்மாவாக காவல் தெய்வங்களாக ஊர் எல்லை சாமிகளாக உங்கள் குலசாமியாக வெயிட் பண்ணுறாரு. நீ என்கிட்ட வர்றப்ப வாப்பா, உனக்கு என்ன தேவை கேளு, தருவதற்கு அவர் தயார், கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு தயக்கம். குலசாமியை பற்றி நிறைய பேர் புரிதல் இல்லை. நீ இன்னும் காஞ்சி சங்கராச்சாரியெல்லாம் அந்த குலசாமியை பற்றி தனியாக சொல்லியிருப்பார். ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரே தெய்வம் குலசாமி மட்டும்தான். உங்களுடைய நல்லது கெட்டது குடும்ப நிகழ்வு எல்லாத்துக்குமே முன்வந்து செயல்படுத்துகிற ஒரே தெய்வம் யார்? குலசாமி மட்டும்தான். நீங்கள் வணங்கினாலும் சரி, வணங்கவில்லை என்றாலும் சரி. ஜாதகம் போய் பார்ப்பீங்க, ஐயா உங்களுக்கு சூப்பராக இருக்குது நேரம் ஒன்றும் இல்லை, ஆனால் நமக்கு உள்ளதான் தெரியும் நம்ம சூப்பராக இல்லைன்னு. இது எல்லாமே வாழ்க்கை நடக்கும். ஏன்னா அந்த அருள் இல்லாமல் இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தெய்வம் பிடிச்சிருக்கு, அதை வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அப்பப்போ ட்ரெண்டிங்ல இருக்க கோவிலை போய் அந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதோட பலன்களுமே குலதெய்வத்தை வழிபட்டாதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்க சார்? குலதெய்வ வழிபாடு அப்படின்றது என்ன?
குலதெய்வம்ன்றது ஒரு முக்கியமான தெய்வம், நமக்கான தெய்வம், நம்மளை வழிநடத்தக்கூடிய தெய்வம். எல்லா தெய்வத்தையும் தாண்டி நமக்காகவே உருவாக்கப்பட்டு நமக்காகவே வழிநடத்தக்கூடிய நமது பிரார்த்தனைகளை இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு குலதெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். குல தெய்வம்ன்றது அதுக்கு பேரே குல தெய்வம். நம்முடைய குலத்தை, நம்முடைய வம்சத்தை, நம்முடைய வம்சாவழியை, நம்மை, நமது குடும்பத்தை இவனை வழிநடத்துறதுக்காகவே இருக்கப்பட்ட ஒரு தெய்வம் தான் குலதெய்வம். நமக்கு நமக்கு மட்டும்தான் அது தெய்வம். நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே காரணகர்த்தா யாருன்னா குலதெய்வம் மட்டும்தான். கிரக ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த தீர்வுன்றது ஒரே தீர்வு தான். குலதெய்வம் மட்டும்தான் முதலும் தீர்ப்பு, முடிவும் தீர்ப்பு அவங்க தான். இவங்க இல்லாமல் வாழ்வியலில் எதுவுமே இல்லை. முதல்ல குலதெய்வம் அப்படின்றது யாருன்னு பார்த்தோன்னா நம்ம டிஎன்ஏ, நமது முன்னோர்கள். நீங்கள் மனிதனாய் பிறந்து தெய்வமாய் வாழ்க்கை நம்ம வழக்கமாக சொல்லுவோம் இல்லையா? அந்த அந்த காலத்து நடைமுறை இருக்குது.
நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் கன்னித்தன்மையோடு இறந்தவங்க யாராக இருந்தாங்களோ அவங்களும் குலசாமியாக வழிபடுவாங்க. பழக்கமும் இன்றளவும் உண்டு நாட்டில். ஒன்று. ரெண்டாவது, முதல்ல முன்னோர்கள், உங்களுடைய சொந்தம் உங்களுடைய பந்தம் அப்படின்னு புரிஞ்சுங்க. குலசாமின்னா தனியாக ஒதுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. அவங்க புண்ணிய ஆத்மாக்கள், இறைத்தன்மையோடு இருந்து பயணித்து நம்மளுடைய வாழ்ந்து மறைந்து அந்த தன்மையோடைய அடுத்த நிலைக்கு போனவங்க அவங்க. அவங்க அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தான் நம்மளை வழி நடத்தும். அந்த புண்ணிய ஆத்மாவுடைய ஒரு பகுதி தான் குல தெய்வம் என்பது.
இது எப்போல இருந்து சார் இது வந்தது குலதெய்வம் அப்படின்ற வழிபாடு?
ஏம்மா ஆதிலிருந்தே இருக்குமா? இது எப்போ வந்து எப்படி சொல்ல முடியும்? உலகம் தோன்றியது முதல், இனம் தோன்றியது முதல் இந்த சார்ந்த விஷயம் இருக்குது.
அதுக்கான
மண் சார்ந்த விஷயம் முதல்ல இது. இது வந்து இன்னைக்கு நேற்று வந்த விஷயம் கிடையாது. மண் சார்ந்த விஷயம், கலாச்சாரம் சார்ந்த விஷயம், பாரம்பரியம் சார்ந்த விஷயம். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து ஏரிக்கரை பக்கத்தில் தான் கோயில் இருக்கும். ஊர் எல்லையில் தான் எல்லை காவல் தெய்வம் இருப்பாங்க. யார் அவங்க? அவங்க பேர் காவல் தெய்வம். காவல் தெய்வம் தான் ஒருத்தர் குலசாமியாக இருப்பாங்க. உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிற மாதிரி நமக்காகவே இருக்கக்கூடிய தெய்வம் தான் குல தெய்வம். உங்களை தினம் தினம் அணு அணுவாக பார்த்து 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 நமக்கான விஷயங்களை நல்லதாக கொடுக்கணுன்றதுக்காகவே இருக்கிற தெய்வம் தான் குல தெய்வம். அதனால் இந்த தெய்வத்தினுடைய அருள் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் நூறு சதவீதம் நிச்சயமாக சொல்கிறேன் கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது.
மற்ற எந்த கோவிலுக்கு போனாலும் அதோட பலன்கள் கிடைக்காது.
எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி பரவாயில்ல, சின்னதாக கிடைக்கலாம். உங்களுடைய புண்ணியம் நல்லா இருந்து பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் கிடைக்கும், சின்னதாக கிடைக்கும். ஆனால் முழுமையாக கிடைக்கணும். உங்களுடைய முழு பிரார்த்தனையும் அவர்கிட்ட போய் சேரணும், முதல்ல சேரணும்ல. இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் நான் எங்கே உங்களை எது சொல்கிறேன்னா, குலசாமின்றது முக்கியம், உங்களுக்கான சாமி. நீங்கள் இப்போ நான் இன்னும் எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, வாழ்வியல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது. அப்போது நம்ம வந்து நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டு போக முடியாது, யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு வழக்கு அப்படின்னா நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டு போக முடியாது. அதே தான் அங்கேயே நமக்காக இருக்கிற தெய்வம் முதல்ல குலசாமி. நீங்கள் போயிட்டு அட்னஸ் கொடுத்துட்டு பிரச்சனையுடைய தன்மையை அவங்ககிட்ட சொன்னாதான் அவங்க அடுத்துக்கு கன்வே பண்ணுவாங்க. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்டுக்கு வரணும், ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டு போகணும். நீங்கள் நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கன்னா பலன் கிடைக்காது. அவரே கூப்பிட்டு சொல்லுவார், அம்பா உனக்காகவே உங்க ஒருத்தர் போட்டு வச்சிருக்கேன், நான் அவரை பார்க்காம ஏன் வந்து கேட்பாங்க. இது நான் சொல்கிறது உங்களுக்கு விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மையும் கூட. குலசாமியுடைய வலிமை மிக மிக மிகவே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வங்கள் உங்கள் குலசாமி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலசாமி இருக்கும். குலசாமி இல்லாமல் இங்கே யாருமே கிடையாது. உங்களுக்கு தெரியாம ஒன்றா இருக்கலாம், திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களை வழிநடத்த தெய்வம் அந்த வழி வழிநடத்து தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் கண்டுபிடிங்க, தேடுங்க. இந்த அருள் இல்லைன்னா உங்களுக்கு அந்த அருள் கிடைக்காது. நிறைய பேருக்கு விரக்தி மனப்பான்மை போடுவாங்க, எதுவுமே நடக்கல, திருமண நிகழ்வு சத்தா தாமதம், வேலையில் தாமதம், பொருளாதாரத்தை தாமதம், மந்தம், நிறைய கேள்விகள் வச்சுருப்பாங்க. அந்த தடைக்கான காரணத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த தடை இருந்துச்சுன்னா மற்ற எல்லாமே தடை தான்.
இதை திறந்து விட்டாச்சுன்னா மற்ற எல்லாம் ஃப்ரீயாக போயிடும். நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமலையும் குலசாமியை வழிபடுறவருடைய எல்லாருமே பார்த்து நல்லா இருப்பாங்க. நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்கள். வாழையடி வாழையாக நன்றாக இருப்பார்கள், வம்சாவழியாக நன்றாக இருப்பார்கள். வருஷத்துக்கு ஒரு முறை குலசாமியை கும்பிட்டு வருவாங்க, சொந்த மதத்தோடு போவாங்க, வரணும், அதான் விதி.
அது வழிபடுறதுக்கு எதுவும் சிறப்பு முறைகள் இருக்கா?
நீ இல்லை, ஒவ்வொரு குறிப்பிட்ட சமூகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட அமைப்புகளுக்குமே அது ஒரு வழிபாட்டு முறை இருக்குது.
ம்.
இப்போது முனீஸ்வரனை நான் கும்பிட்றோம் அப்படின்னா அவருடைய வழிபாட்டு முறைன்றது அசைவம் தான். கண்டிப்பாக அசைவம் படைச்சாகணும். நான் அங்கே போய் இல்லைப்பா நான் வெஜிடேரியன் மாறிட்டேன் அப்படின்னு சொன்னால் வேலைக்கு ஆகாது. திரும்பவும் சொல்கிறோம், பல இடத்துல இதை இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறோம். குலசாமி விஷயத்தில் அந்த வழிபாட்டு முறையில் நவீனம் என்ற பெயரில் நீங்கள் மாற்றாதீங்க, அது உங்கள் வேலை கிடையாது.
ம்.
நீங்கள் வணங்கணும் அப்படின்றதுக்காகவே உங்கள் சுயநலத்துக்காக தான் வணங்க. சுயநலம் தான் சொல்லுவேன் நான், ஈஸியாக சுயநலம் தான்.
ம்.
நீங்கள் தெய்வத்தை கும்பிட்றதே சுயநலம் தானே. உங்களுக்கு வேணும் தானே போய் நிற்கிறீங்க, நமக்காக போய் நிற்கிறீங்க.
ஆமா, வேண்டுனாதானே கிடைக்கும்ட்டு போறோம்.
அப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஒருத்தர் உட்காந்துருக்காரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறப்பா வாப்பான்னு ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு.
ஆமா. ம்.
ஆனால் நீங்கள் அவரை பார்க்காம போகாத ஊருக்கு வழி தேடுறீங்க. எப்படி நடக்கும்? நடக்கவே நடக்காது. இவரை பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு வெயிட் பண்ணிருக்காரு, உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே காத்து நிற்காரு. காலகாலமாக புண்ணிய ஆத்மாவா காவல் தெய்வங்களாக ஊர் எல்லை சாமிகளாக உங்கள் குலசாமியாக வெயிட் பண்ணுறாரு. நீ என்கிட்ட வர்றப்பா வாப்பா, உனக்கு என்ன தேவை கேளு, தருவதற்கு அவர் தயார், கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு தயக்கம். குலசாமியை பற்றி நிறைய பேர் புரிதல் இல்லை. இப்போ தெரியல வருத்தப்படுறீங்க, தவறு கிடையாது. அது தெரிஞ்சது நிறைய வழிமுறை இருக்குது. ஆனால் திரும்பவும் பதிவு பண்ணுறேன், திரும்பவும் பதிவு பண்ணுறேன், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறணும், உங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னா முதல்ல எப்படி நம்ம பிள்ளையார் சுழி போடுவோமோ அந்த மாதிரி சாமியில் முதல் விஷயம் குலசாமி. இவர்கள் இல்லை என்றால் அந்த தன்மைகள் உங்களுக்கு முழுமையான இறைத்தன்மைக்குரிய இந்த பிரார்த்தனை விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு முழுமை பெறாது. யாராக இருந்தாலும் சரி பரவாயில்ல. நீ இன்னும் காஞ்சி சங்கராச்சாரியெல்லாம் குலசாமியை பற்றி தனியாக சொல்லியிருப்பார். ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரே தெய்வம் குலசாமி மட்டும்தான். உங்களுடைய நல்லது கெட்டது குடும்ப நிகழ்வு எல்லாத்துக்குமே முன்வந்து செயல்படுத்துகிற ஒரே தெய்வம் யார்? குலசாமி மட்டும்தான். நீங்கள் வணங்கினாலும் சரி, வணங்கவில்லை என்றாலும் சரி, தெரிஞ்சு செய்த விஷயம், தெரியாமல் செய்து வேறு விஷயம். ஆனால் எப்பேற்பட்டாவது குலசாமியாரும் கண்டுபிடிச்சி வச்சியாங்க.
இப்ப தெரியவே இல்லைங்க சார். அப்ப என்ன பண்றது? குலதெய்வம் இருக்கான்னு தெரியவே
இல்லை, நிறைய வழிபாட்டு இறை வழிபாட்டு முறையில் இருக்குது. இப்போ மேக்சிமம் தெரியாத கேட்டுன்றது ரொம்ப கம்மி தாங்க இந்த காலத்தில். நிறைய பேர் தெரியும், கொஞ்சம் லேசியாக ஃபீல் பண்ணுவாங்க, சரி போகலாம்பா அப்படின்னுவாங்க. ஆனால் நடக்காத பற்றி கவலைப்படுவாங்க. அப்போ தான் எங்களை மாதிரி ஜோதிடர்கிட்ட போகும்போது சொல்லுவாங்க, ஐயா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலசாமி அருள் கம்மியாக இருக்குது, குலசாமி கோயிலுக்கு போனீங்கன்னா கேட்பாங்க. அப்போ தான் அவங்களை மெயினில் ஸ்ட்ரைக் ஆகும். ஆஹா,
இல்லைங்க சார். இப்ப குலதெய்வம் என்னன்னே தெரியாம இருப்பாங்கல்ல, இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்றது?
நிச்சயமாக இருக்காங்க, அந்த மாதிரி இருக்குது. அதான் சொல்கிறேன், இறை வழிபாட்டு மூலியமாக தெரிஞ்சுக்கலாம், ஜோதிடத்தின் மூலியமாகவும் குலசாமியை கண்டுபிடிக்கலாம், நிச்சயமாக கண்டுபிடிக்கலாம்.
ம். இப்ப ஜாதகம் மூலமா குலதெய்வம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா?
இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஜோதிடம் சார்ந்த நிகழ்வில் அந்த குலசாமியுடைய அருள் உங்களுக்கு இருக்கா, அது கோபமாக இருக்கா, தன்மையாக இருக்கா, மறைஞ்சிருக்கா, எவ்வளோ வருஷமாக மறைஞ்சிருக்கு, திரும்ப எப்போ வந்து அருள் பாலிப்பாங்க அப்படின்றது எல்லாமே துல்லியமாக ஜாதகத்து மூலியமாக பார்க்க முடியும். அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது.
இப்போ அதோட வழிபாடு அப்படின்னு சிறப்பு முறை எதுவும் இருக்கா? இத்தனை நாளுக்குள்ள போகணும், இந்த நாள்ல போகணும், இல்ல இத்தனை மாதத்துக்குள்ள போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இது சிறப்புன்ற ஒரு விஷயமே இதுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் சிறப்புன்றது இஷ்டத்துக்கு தான் பண்ணணும். சிறப்புன்றது இது உங்கள் வாழ்வியல் விஷயம், உங்களோட கலந்த விஷயம், உங்களுக்கான விஷயம். எப்பவுமே வணங்க வேண்டிய தெய்வம் குலசாமி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஊரில் இருக்கிறீங்க, உங்கள் குலசாமி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா வழக்கமான வழிபாட்டு முறை செய்யுங்க. வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் குலசாமியுடைய மண்ணை வந்து மிதிச்சே தீரணும். நீங்கள் மிதித்து பாருங்கள், உங்கள் லைஃப் ஸ்டைலில் டோட்டலாக மாறும். நான் நூறு சதவீதம் உறுதியாக சொல்கிறேன். அங்கே போய் நின்று பாருங்கள், உங்களுடைய பிரார்த்தனை முன் வைங்க. அந்த பிடி ஒரு பிடி மண் எடுத்து வந்து உங்கள் வீட்டில் வைங்க, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். குறிப்பாக குலசாமி கோயிலுக்கு போகிறதுன்னா பௌர்ணமியில் போவது மிக மிக சிறப்பு. ஏன்னா எல்லா புண்ணிய ஆத்மாக்களும் சங்கமிக்கிற ஒரு நாள் தான் பௌர்ணமி. அந்த ஆத்மாக்கள் அங்கே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குலசாமி கோயிலுக்கு தனியாக போகக்கூடாது. உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் கூட பங்கு பங்காளிகளோட தான் போகணும், கூட்டமாக போகணும். தனியாக அப்படியே போயிட்டு வந்து போய் சாமி கும்பிட்டுனா அருள் பாலிக்காது. அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சித்தப்பன், பெரியப்ப, அக்கா, தங்கச்சி, உறவு முறைகளோட போயிட்டு ஒரு கும்பலாக நிற்கணும். குலசாமிக்கு நீங்கள் அப்படி கும்பலாக வந்துட்டீங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படும். நீங்கள் கேட்டதெல்லாம் அள்ளி கொடுக்கும். தனியாக எக்காரத்து கொண்டு போகாதீங்க. உங்களுக்குள்ள மன மாச்சரியங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஐயா நம்ம குலசாமி கோயிலுக்கு போனோம் வாங்கன்னு கூப்பிடுங்க. அங்கே போய் நின்றுட்டாவே உங்கள் பாதி பிரச்சனை சால்வ்டு. அதுக்கப்புறம் இறைவன் நீங்கள் கொடுக்குற இஷ்ட தெய்வத்தோட அருள் அதுக்கப்புறம் கிடைக்கும். ஏன்னா இவங்க வழி விட்டாங்கன்னா அவங்க வழி விட்டுருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ ஒவ்வொரு குலதெய்வ வழிபாடும் ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் குலதெய்வம் இருப்பாங்கல்ல சார், அது எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குமா இல்ல எல்லா குலதெய்வ வழிபாடும் ஒண்ணுதானா?
இல்லைம்மா, தான் சொன்னோமே, இங்கே அசைவம் சைவம் ரெண்டு பேரும் இருக்குது.
ஆஹா.
இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் பெண்கள் மட்டுமே வழிபடக்கூடிய குலசாமியெல்லாம் உண்டு, அங்கே ஆண்கள் போக முடியாது.
ம்.
அதே மாதிரி ஆண்கள் மட்டுமே வணங்கக்கூடிய குலசாமி உண்டு. இது அவங்க வம்சாவழியாக ஒரு சில கிராமப்புற பகுதியில் வம்சாவழியான விஷயம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் குலசாமி என்ற விஷயத்தில் நீங்கள் மிஸ் பண்ணாதேமா சொல்ல வரும். அது எந்த சாமினா இருக்கட்டும், உங்கள் குலசாமி அது அம்மன் இருக்கலாம், விஷ்ணுடைய அம்சமாக இருக்கலாம், சிவனுடைய அம்சமாக இருக்கலாம், முருகப்பெருமான் இருக்கலாம், நிறைய இருப்பாங்க.
ஐயனார் இருப்பாங்க, அந்த மாதிரி காவல் தெய்வங்கள் கூட குலதெய்வங்களா
காவல் தெய்வம் தான் பெரும்பான்மையான விஷயங்களே காவல் தெய்வங்கள் தான் குலதெய்வமாக கன்வெர்ட் ஆகி இருக்கும். அவங்க தான் நம்ம நம்மளாமே எல்லாமே கிராமத்துல வந்தவங்க தான். கிராமம் தான் இங்கே முக்கியம். எல்லை சாமிகளாக, ஊருக்கு எல்லை காக்கக்கூடிய சாமிகளாக அவங்க தான் இருப்பாங்க. நம்மை காக்கக்கூடிய தெய்வங்களாக அவங்க தான் இருப்பாங்க. புண்ணிய ஆத்மாக்களாக யாராவது மறைஞ்சிருந்தாலும் நம்ம அவங்கள குலசாமியை எடுத்து வணங்குவோம். நம்ம வீட்லேயே ஒரு பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப வயசில் மூத்தவர் இறைத்தன்மையோடு இருந்தவர் இறந்துட்டாலும் ஐயா நீ என் குலசாமியாக அந்த காப்பாற்றுன்னு சொல்லிட்டீங்கன்னா அன்றைய காலத்துலேருந்தே ஒரு குலசாமியாக வந்துடுவார், கன்வெர்ட் ஆகிடுவார். அதை சொன்ன ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, கன்னித்தன்மையோடு இறந்த பெண்களும் அந்த மாதிரி இறப்பு நடந்துச்சுன்னா அவங்க வீட்டிலே வச்சு வணங்குவாங்க, அவங்க தான் குலசாமி.
நிறைய பேர். ஆமா.
அந்த டச்சை நீங்கள் விட்டுறக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அயல்நாட்டுக்கு போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் குலசாமியை மறக்காதீங்க. நான் ரொம்ப மாடர்ன் ஆகிட்டேன், லக்ஸுரி ஆகிட்டேனாலும் ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களால் அனுபவிக்க முடியாது. விடை தெரியாத கேள்விகள் மெயினில் ஓடும். அது எல்லா கேள்விக்கும் பதில் குலசாமி கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஒரு முறையாவது போகணும், வருஷத்துக்கு ஒரு முறையாவது போங்க, அந்த மண்ணை மெரிங்க, உங்கள் குலசாமி கிட்ட ஒன் டு உக்காந்து பேசுங்க. அந்த வழிபாட்டு முறை அசைவம்னா நல்ல மா ஆடு எது எல்லா அசைவும் என்னென்ன இருக்குதோ வச்சு படைங்க, நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. அங்கே சாராயம் வைக்கணும், சுருட்டு வைக்கணும்னா வச்சு தான் தீரணும். அதில் எதுவுமே நீங்கள் நீங்கள் மாறுபட்ட கருத்து இருக்கக்கூடாது. உங்கள் உலகியல் வாழ்க்கை உங்கள் சூழ்நிலை வேறு, குலசாமி கிட்ட நீங்கள் போகிற சூழ்நிலை வேறு. நீங்கள் அங்கே அதுவாகவே மாறிடணும். அங்கே என்ன படையல் முறையோ அவருக்கு எப்படி வச்சு படிப்பாங்களோ அதே முறையில் படிக்கணும். அதே மாதிரி அது நல்லா நான் இப்போ எங்கிட்ட கையில் பணம் காசு நிறைய இருக்குதுப்பா, இந்த கோயிலை நல்லா பெருசாக கட்ட போகிறேன், அந்த மாதிரி விஷயம் தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க. நீங்கள் அதை கோயிலாக கட்டி பெருசாக கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு கட்டத்தில் அது பொது கோயிலாக மாறிடும். பொது கோயில்ன்றது வேற, உங்கள் குலசாமின்றது வேற. அந்த வாழ்வியலில் அது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டும். அங்கே ஒரு மரத்தை குலசாமியாக வழங்கிட்டீங்கன்னா அதான் மரம் தான் குலசாமி. மூணு செங்கலை வச்சு கும்பிட்டீங்கன்னா அந்த மூணு செங்கல் தான் குலசாமி. ஒரு குதிரை படம் இருந்துச்சா, ஒரு குதிரை சிலை இருந்துச்சுன்னா அதுதான் குலசாமி, அதுதான் குலசாமி. நீங்கள் அங்கே போய் நான் மாடர்ன் பண்ணுறேன் அப்படின்னு தயவு செஞ்சு இறங்கிடாதீங்க. அது பொது சாமியாக போனால் உங்களுக்கு தான் பிரச்சனை. தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது வேறு. நீங்கள் முருகனை கும்பிடலாம், காளியை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், சிவனை கும்பிடலாம், சாய்பாபா கும்பிடலாம், அது உங்களுடைய விருப்பம் சார்ந்த விஷயம். ஆனால் உங்கள் குலத்துக்குன்னே ரன் பண்ணுற ஒரு தெய்வம் தனியாக நிற்கிறாரு.
முன்னோர்களை வழிபடுறோம்.
நம்ம முன்னோர்கள் இருக்காங்க, வழிபட்ட விஷயம் இருக்காங்க. நீங்கள் தாங்க பிறந்திருப்பீங்க, வளர்ந்துருப்பீங்க, ஆனால் எல்லா விஷயத்தையும் நல்லது கெட்டது அங்கே அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய ஆத்மாக்கள் அங்கே தான் கலந்துருக்கும். ஆனால் அந்த வழிபாட்டு முறையை அதை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதீங்க. அங்கே போய் மாடர்ன் பண்ணுற கோயிலை மாடர்ன் படுத்தாதீங்க. சின்ன சின்னதாக சீரமைப்பு பண்ணிங்க. ஒரு பொங்கல் வைக்கிறதுக்கு இடத்த ஒரு ரெடி பண்ணி வைங்க, மற்றது குளிக்கிறதுக்கு எதாக இருந்தாலும் ரெடி பண்ணி வைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக செய்யுங்க. பிரம்மாண்டமான முயற்சி ஈடுபடாதீங்க. அது பொது கோயிலாக மாறிச்சுன்னா உங்களாலே இயல்பாக ஒன் டு ஒன் அவங்களால கன்வே பண்ண முடியாது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கு சங்கடங்கள் ஏற்பட்டுரும். ஏன்னா அவங்க ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்காகவே நியமிக்கப்பட்டவங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு மொபைலுடைய கெப்பாசிட்டி இவ்வளோ தான் அப்படின்னா அந்த கெப்பாசிட்டி இவ்வளோ தான் இருக்கணும். நீங்கள் ஓவரோடெல்லாம் போடக்கூடாது. இறைவனும் அதே மாதிரி தான். உங்களுக்கு இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்கன்னா அந்த பொறுப்போடு அவங்க நிற்கணும். அதை தாண்டி சுமையை நீங்கள் போய் சுமத்துவீங்க. அது பொது கோயிலாக மாறிச்சுன்னா என்ன ஆகும்? இஷ்ட தெய்வம் வழிபட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன தெரியுமா ஒரு கட்டத்தில் ஆகும், எனக்கு இந்த குலசாமி இல்லையும் டவுட் வரும். உங்கள் துன்பங்கள் சரிவர போகாது. ஏம்பா எனக்கு குலசாமி மாறி போச்சோ, அது தெப்பா கும்பிட்டுக்கணும்னு எண்ணம் தோணும். அது காரணம் இப்படி தான். ஏன்னா நீங்கள் நவீனப்படுத்துன்ற பேரில் நவீனப்படுத்திடுவீங்க. அந்த பக்கம் போகிறவங்க வரவங்களாம் வழிபட ஆரம்பிப்பாங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அவன் வழிபட தொடருவான். அவன் நாலு பேர் சொல்லுவான், அந்த சாமி கும்பிட்டு வந்தப்பா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவான். அது என்ன நாலு இடத்துல பொது கோயிலாக கன்வெர்ட் ஆகிடும். ஆனால் உங்களுக்கான குலசாமி அருள்ன்ற ஒரு பீரியடில் வரும் போகும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தை நடக்காமல் போயிடுச்சுன்னா நீங்களே நம்ம குலசாமி மாற்றி கும்பிட்றோமோ அப்படின்ற சந்தேகம் வந்துடும். அதனால் சொல்ல வர நவீனப்படுத்தாதீங்க. உங்கள் குலசாமி யாருன்னு உங்கள் அப்பா அம்மா கிட்ட முன்னோர்களை தயவு செஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
உங்களுக்கு தெரியவே இல்லை, எனக்கு யாருமே சொல்லலை அப்படின்னும் போது மட்டும் ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எனக்கு ஏற்கனவே ஒரு குலசாமி தெரியும், ஆனால் ஜோதிடத்தில் வந்து கண்டுபிடிச்சு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்காதீங்க, அது பெரும் பாவம். உங்களுக்கு தெரியல அப்படின்னும் போது எங்களை மாதிரி ஆட்கள் உங்களுக்கு இதுதான் குலசாமி சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தெரியாதவர்களுக்கு மட்டும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன், ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்துக்கு ஒரு முறையோ அந்த மண்ணை மேய்ச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் தெரியல, தெரிலன்னா இங்கே தாராளமாக என்ன கேட்கலாம்.
இப்ப குலதெய்வ வழிபாட்டு வழிபாடு பண்றனால கிடைக்கிற நன்மைகள் தான் சொல்றீங்க.
ம்
இப்ப பண்ணாமலே இருக்காங்கல்ல, அப்ப பண்ணலன்னா அவங்களுக்கு அதுக்கேத்த தீமைகள் போகும்.
அதான் முதல்ல சொல்லிட்டேனம்மா, உங்களுக்கு திருமண தடை ஏற்படும், வேலைவாய்ப்பு தடை, தடை முதல்ல ஒரு விஷயம் தடைகள்.
ஆ அதுக்கான இத அவங்க அனுபவிக்கணும்.